இப்போ இந்த புதன் கேது காம்பினேஷனில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையிலேருந்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. குழந்தைங்க எப்படி இருப்பாங்கன்னா ஒரு ஆரம்பத்தில் நல்லா படிக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மந்த நிலைமைக்கு போகிற மாதிரி அவங்களுக்கு ஆகும். அது என்ன அப்படின்னா, கேது எதுக்கு வந்திருக்கு? போன ஜென்மத்தை சரிப்படுத்த தான் வந்திருக்கு. கேது எதோடு சேர்ந்துருக்கோ அதோடைய கர்ம வினையை நம்ம கழிச்சு முடிக்க வந்திருக்குது அமைப்பு அது. அதனால அதை நீங்கள் முடிச்சு ஆகணும். ஆனால் அவங்க எவ்வளோ பெரிய சாதனைகள் செஞ்சாலுமே இப்போ புதன் கேது இருக்கவங்களே அவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் எப்படி வருவாங்க அப்படின்னா, புதன்னாலே லவ். அது வந்து அவர் வந்து காதலுக்கானவர் புதன். அப்படி இருக்கப்ப இவங்க தான் போய் கரெக்டாக லவ்ல ஏமாறுறவங்க ஃபஸ்ட்டு.
இப்போ அடுத்ததாக காம்பினேஷன்ஸ்னு பார்த்தோன்னா இந்த புதன் கேது காம்பினேஷன், இதுவும் வந்து ஒரு கர்மாக்குரிய விஷயமா. இதுக்கு இப்படி காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் வாழ்க்கையில்?
இந்த புதன் கேது காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய முஜென்ம வினையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தற்கொலை செஞ்சுட்டு வந்தவங்களா இருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, விரும்பின படிப்பு படிக்க முடியாமல் போனதுனாலையோ, தன்னுடைய ஞானத்தை வெளிப்படுத்த முடியாமல் போனதுனாலையோ, இல்லை வேறு ஏதோ ஒரு வகையில் அவமானப்பட்டு அந்த ஞானம் முழுமையடையாமல் போய் ஏதாவது ஒரு தேடலில் இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த முழுமையடையாமல் போகிறப்ப தற்கொலை பண்ணி பிறப்படுத்து வந்த ஒரு அமைப்பு தான் வந்து புதன் கேது காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இந்த புதன் கேது காம்பினேஷனில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையிலேருந்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. குழந்தைங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு ஆரம்பத்தில் நல்லா படிக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மந்த நிலைமைக்கு போகிற மாதிரி அவங்களுக்கு ஆகும். அது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தையிலேருந்து நல்லா படிச்சுட்டு வராங்க, ஒரு எல்கேஜிலேருந்து படிச்சுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5th standard வரைக்கும் நல்லா படிச்சுடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா எந்த ப்ரெஷருமே இல்லாமல் தான் மட்டுமே சிந்திச்சு படிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்க வரைக்கும் அந்த குழந்தை நல்லா படிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 6த்துலேருந்து ஒரு ஹையர் கிளாஸ் போகிறப்ப ப்ரெஷர்ஸ் வர ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தவங்களும் இப்படி தான் படிக்கணும்னு புகுட்டுறப்போ அது என்ன ஆகும்னா பழைய கர்மா வந்து அஃபெக்ட் பண்ணுவோம் அவங்கள. அந்த அந்த மைண்ட் என்ன ஆகும்னா அப்படியே ஸ்டாக்னன்ட் ஆகும் அவங்களுக்கு. இந்த மூளையை உபயோகப்படுத்தி அந்த பைஹார்ட் பண்ணி படிக்கக்கூடிய அமைப்புங்கிறதெல்லாம் வந்து இவங்களுக்கு அப்பப்போ ஒரு இஷ்யூஸ் கொடுக்கும். ஆனால் புதன்கிறது அவங்களுக்கான அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து வலுப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் அது வந்து அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தனக்கு என்னங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா யாரோ ஒருத்தங்க இயக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் புதன் கேது வேலை செய்யாது.
ஓகே, அவங்கள தனிச்சு இயங்கும் போது.
தனிச்சு இயங்கும்போது அதுக்கப்புறம் ஒரு வேளை காலேஜ் போய் அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க சூஸ் பண்ணி, இல்லை ஒரு வேலைக்கு போய் அவங்க சூஸ் பண்ணுறப்ப தான் புதன் கேதுங்கிறத ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த அமைப்பில் இருக்கவங்க தான் பெரிய பெரிய பேங்கிங் ரோல்ஸில் இருக்கிறது, ஸ்டாக் மார்க்கெட்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் ஃபாரன்சிக்கில் இருக்கிறது, என்ன ஒரு ஆழமாக கண்டே பிடிக்க முடியாத இருக்க பழைய பழைய விஷயங்களை நோண்டி எடுத்து கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து நம்மளுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து புதன் கேதுக்கு இருக்கும். அப்போ பார்க்குறவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்னா, இவங்க என்னோட படிச்சுட்டு இருந்தப்போ அப்படி இல்லையே, இப்படி இல்லையே அப்படின்னு இருக்கப்போ, கேது எதுக்கு வந்திருக்கு?
ஆமாம்.
போன ஜென்மத்தை சரிப்படுத்த தான் வந்திருக்கு. கேது எதோடு சேர்ந்து இருக்கோ அதோடைய கர்ம வினையை நம்ம கழிச்சு முடிக்க வந்திருக்குது அமைப்பது.
ம் ம்
அதனால அதை நீங்கள் முடிச்சு ஆகணும். ஆனால் அவங்க எவ்வளோ பெரிய சாதனைகள் செஞ்சாலுமே அமைதியாகவே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அவங்கள இயக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அந்த அதோடைய பாதிப்பு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கிரவுண்டடாகவே அவங்கள வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த புதன் கேது காம்பினேஷனில் இருக்கவங்க வந்து இப்போ பேரண்ட்ஸே பார்த்துட்டு இருக்காங்க, புதன் கேது காம்பினேஷன் அவங்களுடைய குழந்தைக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன வருமோ அதை படிக்க விட்டுறணும்.
இருக்கு. கம்பல் பண்ணக்கூடாது.
அவங்க என்ன கேட்குறாங்களோ, ஏன்னா அவங்க வந்து சொல்கிற சில கோர்சஸ்லாம் பார்த்தா வருமானம் வருமானு பேரண்ட்ஸ் யோசிப்பாங்க.
ஆமாம்.
இதுக்கப்புறம் எப்படி ஹையர் எஜுகேஷன் எப்படி நம்ம பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியும், அந்த விதிக்கு தெரியும், அந்த கர்மாவுக்கு தெரியும், அது ஒரு பாசிட்டிவ் கர்மா. புதன் கேது காம்பினேஷன் இருக்கிறது அது கரெக்டாக அவங்கள கொண்டு போயிடும். எத்தனை வயசானாலும் கொண்டு போயிடும். ஏன்னா அத்தோட அவங்களுடைய அந்த கேதுக்கான கர்ம வினை முடியுது. அதனால அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு பேரண்ட்ஸ் நம்பணும். இல்லைன்னா நான் சொல்கிறது நீ கேளு, இதை படித்தாதான் அதை படித்தாதான் எல்லாரும் போகிற திசையில் அவங்களால போக முடியாது. ஏன்னா அந்த புதன் எந்த ஞானத்தை விட்டுட்டு வந்துச்சுன்னு அந்த கர்மாக்கு மட்டுமே தெரியும், அந்த கடவுளுக்கு மட்டுமே தெரியும்.
ம்.
அதனால அதை கரெக்டாக வந்து காம்பினேஷனில் கொண்டு போய் விட்டுரும்.
ஓகே. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கு சொல்லிட்டீங்க. லைஃப் பார்ட்னர் அப்படின்னு பார்க்கும்போது எந்த மாதிரி பார்ட்னர்ஸ் அவங்களுக்கு அமைப்பாங்க? ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, நமக்கு என்ன காம்பினேஷன் இருக்கோ நம்ம வரக்கூடிய பார்ட்னருக்கும் அதுக்கான அந்த ஒரு காம்பினேஷன் நிச்சயமாக அவங்க ஹாரோஸ்கோப்பில் இருக்கும் அப்படின்னு. இதை பற்றி உங்களோட கருத்து? அப்போ வரப்போகிறவங்க எப்படி இருக்கும்?
இப்போ புதன் கேது இருக்கவங்களே அவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் எப்படி வருவாங்க அப்படின்னா, புதன்னாலே லவ், அது வந்து அவர் வந்து காதலுக்கானவர் புதன். அப்படி இருக்கப்ப இவங்க தான் போய் கரெக்டாக லவ்ல ஏமாறுறவங்க. ஃபஸ்ட்டு
ம்
சீக்கிரம் லவ் பண்ணுறது, ஒரு ஏர்லி டீன்ஸ்லேயே லவ் பண்ணிடுறது, அதுக்கப்புறம் அவங்க தான் வாழ்க்கைன்னு நம்பி இருக்கிறது. இவங்கெல்லாம் பல வருஷம் லவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது பிரேக்கப் பண்ணிட்டு விவரம் வரும். புதன் அப்புறம் வேலை பார்க்கும், இது தவறு அப்படின்னு இவங்களே கட் பண்ணிட்டு வர்றது, திரும்பவும் போய் லவ்ல விழுகிறது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து எது ப்ராக்டிக்கல் லைஃப் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கொண்டு வரப்போ இந்த புதன் கேது காம்பினேஷனில் இருக்கவங்களுக்கு குருங்கிற ஒரு விஷயம், குரு சம்மந்தப்பட்டவங்க வந்து கணவராக வருவாங்க, மனைவியாக வருவாங்க. ஏன் அப்படின்னா இந்த புதனுக்கு குரு தேவை பாடம் கற்பிக்க. இவங்க யாருங்கிறத நோண்டி எடுக்கிறதே அந்த லைஃப் பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலும் யாரோ ஒருத்தங்க இயக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. இப்போ இங்கே இயக்கிறது எப்படி இருக்குன்னா, குருவை என்ன பண்ணுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீ எக்ஸிக்யூட் பண்ணிக்கோங்கிற மாதிரி விடுவாங்க. அதே அமைப்பில் தான் இவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர்ஸும் அமைவாங்க. ஆனால் எவ்வளோ ரொமான்டிக்காக இந்த புதன் கேது இருந்துச்சோ, இப்போ இங்கே குரு கிட்ட போய் அப்படி இருக்க முடியாது.
ஆமாம்.
ஆனால் லைஃப், ஏன்னா எதுக்காக வந்திருக்கோம், அந்த விதி எதுக்கு வந்திருக்கு, அந்த படிப்புங்கிற விஷயத்தை இவங்க தான் நிறைய பிஹெச்டிலாம் படிக்கிறவங்களா இருப்பாங்க, டபுள் பிஹெச்டி படிக்கிறவங்களாம் இவங்களாம் இருப்பாங்க. அந்த துணையை வந்து அவங்கள படிக்க வைக்கிற அமைப்பெல்லாம் இருக்கும் இந்த புதன் கேது காம்பினேஷனில் இருக்கவங்க. எதுக்குங்க இவ்வளோ டிகிரிஸ் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கே அது தெரியாது. எனக்கு தெரியல, நான் படித்தேன், அவர் என்னை படிக்க வச்சாரு, நான் படித்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. என் லைஃப் பார்ட்னர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
எப்படி இருந்தாலும் அந்த லைஃப் பார்ட்னர் சப்போர்ட்டுங்கிறது அந்த குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து வந்துடும். ஒன்று அவங்களுடைய கட்டத்தில் குரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இல்லை குரு சம்மந்தப்பட்ட லக்னமோ ராசியோ இருப்பாங்க.
ம்
அந்த மாதிரி இருக்கவங்க சுக்கிரனும் இதில் வந்து வரும். ஏன்னா வந்து புதன் பார்த்தா சுக்கிரனுக்கு பிடிக்கும். அதனால சுக்கிரன் காம்பினேஷனில் இருக்கவங்களும் வரப்போ லைஃப் இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக போகக்கூடிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு அமையும்.
ஓகே, இது வந்து நம்ம கர்மாவை பற்றி நிறைய பேசணும். அடுத்த இந்த சனிக்கு எது காம்பினேஷன் நம்ம எடுத்தால் கூட அதுவும் வந்து ஒரு விதமான கர்மா இருந்தால் தான் வந்து ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சனிக்கு எது காம்பினேஷன் வருங்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
சனி கேது அப்படின்னு நம்ம பேசுகிறோம் அப்படின்னாலே ஆல்ரெடி சொல்கிற மாதிரி சனிங்கிறது ஒரு மேக்ஸ் மாஸ்டர், கேதுங்கிறது ஒரு பிரின்சிபல்.
ம்
ஸோ இந்த பிரின்சிபலும் இந்த மேக்ஸ் மாஸ்டரும் ஒரே இடத்துல உட்காடுறாங்க. இது வந்து நம்ம கூடயே வந்து உட்காருது. அப்படிங்கிறப்போ இவங்க வந்து நம்மளுக்கு பாடம் மட்டுமே சொல்லி கொடுக்க போகிறாங்க.
ம்
ஒரு ஹாஸ்டலுக்கு போகிறோம், எத்தனையோ பேர் ஒரு ஹாஸ்டலில் போய் படிக்கிறாங்க. ஒன்று நல்லபடியாக படித்து வெளியே வருவாங்க. யாரோ ஒரு சிலர் மனவிரக்தியில் தற்கொலை பண்ணக்கூடிய அமைப்பும் அதே ஹாஸ்டல்லையும் நடக்கும், அதே ஸ்கூல்லேயும் நடக்கும். ஒரு ப்ரெஷர் தாங்க முடியாமல், ஒரு வேலை பளுவால் ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனிக்கேது காம்பினேஷனில் இருக்கவங்களுக்கு வரும். அழுத்தம், ப்ரெஷர்ஸ்.
ம் ம்
ஏன்னா விதியே எப்படி அப்படின்னா, இந்த கேது என்ன பண்ணியிருக்கோம், எதை நம்ம வந்து முடிக்காமல் வந்தோமோ அது. சனி என்ன பண்ணியிருக்கோம், எங்கே தவறு செஞ்சுட்டு நம்ம பிறந்து வந்தோமோ அதை சரி பண்ணுறதுக்கு தான் இங்கே இப்போ சனி அதில் வந்து நம்மளுக்கு உட்கார்றது. அப்போது அந்த தவறையும் சரி பண்ணி அதை கரெக்ட் பண்ணி புரிய வைக்கிறதுக்கு கேது. அப்போ கேது என்ன பண்ணும் அப்படின்னா, சனி சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். சனி வந்து செட்பேக் பண்ணிகிட்டே இருக்கும். இவங்களை நிறைய ட்ராபேக்ஸ் கொடுத்து கொடுத்து உட்கார வச்சு மன அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும் சனி. கேது என்ன பண்ணும், எந்திரி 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 எந்திரிச்சு ஓடு, மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி ஓடு ஓடு, ட்ரில் எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போது எவ்வளோதான் அந்த ஆன்மா ஓடும். அந்த ஆன்மா ஆல்ரெடி வந்து கேட்டுட்டு வந்த ஒரு வரமாக இருக்கும். இதை தாண்டி நான் ஓடிட்டேன்னா என் லைஃப் ஓகே. கடும் உழைப்பாளிகள் சம்மந்தப்பட்ட இடத்துலையும் இந்த சனிக்கேது காம்பினேஷன்ஸில் இருப்பாங்க. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
யாருக்கும் உழைச்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். படுத்தா தூங்கினா போதுங்கிற ஒரு அமைப்பு கூட அவங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட வந்து வேற ஒருத்தவங்களுக்காக வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மென்டல் டிப்ரெஷனுக்கும் அந்த சனிக்கேது கொண்டு போய் விட்டுரும். இதெல்லாம் தாண்டி அந்த கர்மாவை உடைக்கணும். நான் என்ன சொல்வேன், இந்த கர்மாக்குள்ளேயே இருக்க வேண்டாம். இந்த சனிக்கேது இப்படியே பண்ணுதா, உங்கள் கட்டத்தில் வேற என்ன உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து ஜம்ப் பண்ணி இதை கட் பண்ணி அங்கே போக தெரியணும். அதுக்கு தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஆக்டிவேட் த சக்ராஸ். ஜாதகமாக இருக்கும், ஆனால் வாழ்ந்துட்டுருப்பாங்க.
ம்
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் இருக்கும், அல்பாயுள்ல இறந்து போயிருப்பாங்க.
ஆமாம்.
இது எல்லாமே நம்மளுடைய சக்கரங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு, நம்ம உடம்புக்குள்ள இருக்க கிரக நிலைகளும் சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ எப்படி வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்க சில கட்டங்களை வந்து இப்படி ஆக்டிவேட் பண்ணுங்க, நல்லதை ஆக்டிவேட் பண்ணுங்க, கெட்டதை ஆஃப் பண்ணுங்கிறோமோ, 1ல செவ்வாய் இருக்கவங்க, 2ல செவ்வாய் இருக்கவங்களுக்குலாம் தலையில் அடிக்கடி அடிபடும்.
ம்.
4ல செவ்வாய் இருக்கவங்களுக்கு தலையில் அடிக்கடி அடிபடும். அதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷம் சம்மந்தப்பட்ட இருக்கவங்களுக்கும் தலையில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தலைவலி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, கோவம், இந்த நெகத்தை கடிக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி நிறையா இருக்கும், நர்வஸ் டென்ஷன்ஸ் நிறையா இருக்கும். இதெல்லாமே செவ்வாய் பண்ணுற வைக்கிற விஷயம். அப்போ அந்த நெகத்தை இன்னும் கொஞ்சம் நம்ம கடிச்சிட்டோம்னா ரத்தம் வந்துடும். செவ்வாய் ரத்தத்தை பார்த்துரும்.
ஆமாம். ம்.
அதனால தான் வந்து இந்த